meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில நாடறிந்த தமிழ் மூத்த அரசியல்வாதியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தமிழரசு கட்சியின் முன்னைய நாள் தலைவருமான மாவை சேனாதிராஜாவினுடைய இறப்பு, அவர் அரசியல் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள் குறித்து தான் பேச போறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. mavai senathiraja Tamil மக்களுடைய தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். பல காத்திரமான பாத்திரங்களை வகிச்சவர். எண்பத்தி ரெண்டாவது வயதுல உலக வாழ்க்கைக்கு விடை கொடுத்து ஓய்வெடுப்பதற்காக பயணிச்சிருக்கிறாரு. இந்த மரணம் எப்படி நிகழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தனது வீட்டுல பாத்ரூம்ல சருகி விழுந்ததுல மூளையில இரத்த கசிவு ஏற்பட்டதுனால சிகிச்சை பயனளிக்காமல் யாழ் வைத்தியசாலையில உயிரிழந்ததாக சொல்லப்படுது. உண்மையில இந்த குடும்பத்திற்கு முதல்ல ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லிக் கொள்வதோடு, இந்த mavai senathiraja தனது வாழ்க்கை பயணத்துல யாருக்காக வாழ்ந்தாரு, யாருக்காக குரல் கொடுத்தாரு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இதுல நாங்க இளைய சமூகத்துக்காக பேச வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருப்பதாக meezantv கருதுது. அந்த வகையில mavai senathiraja யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. இவர் ஆரம்ப கல்வியை வீமன் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கற்றாரு. உயர்கல்விய இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரியாக பட்டப்படிப்பையும் பூர்த்தி செஞ்சாரு. இதுக்கு பிற்பட்ட காலங்கள்ல பத்தொன்பதாவது வயதை அடையும் போது அரசியல் பிரவேசம் ஒன்று வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து mavai senathiraja அழுத்தமாக தன் சிந்தனையில உள்வாங்கி கொண்டாரு. இவருடைய அரசியல் பிரவேசம் அது வந்து சுகப்பிரசவம் கிடையாது, அது ஒரு போராட்ட பிரசவத்துல தான் mavai senathiraja என்ற ஆளுமை பிறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு சிரிமா அம்மாவுடைய அரசு சிங்கள மொழியை அரச கர்ம மொழியாக பயன்படுத்துவதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதை அமுல்படுத்துவதற்கான வேட்கையில் இறங்குற இந்த சந்தர்ப்பத்துல யாழ்ப்பாணத்துல தொடங்கி தமிழ் மக்கள் வாழ்கின்ற எல்லா பிரதேசங்களிலும் சத்தியாகிரக போராட்டத்தை தமிழ் மக்கள் முன்னெடுத்தாங்க. இதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம், இதுக்கு அனுமதிக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழி அழிவது என்பது ஒரு இனம் அழிவதற்கு சமம் என்பதை அன்றைய மக்கள் புரிஞ்சிருந்தாங்க. ஏன்னா மொழியில தான் கலாச்சாரம் இருக்கு, அதுக்குள்ளதான் மதம் இருக்கு, அதுக்குள்ளதான் நம்பிக்கை இருக்கு, அதுக்குள்ளதான் கோட்பாடு இருக்கு, அதுக்குள்ளதான் எல்லாமே ஒரு இனத்துடைய அடையாளமே இருக்கு. தமிழ் மொழி அழிந்து போவது இனம் அழிவதற்கு நிகர் என்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொண்ட அன்றைய மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துல இறங்குறாங்க. இந்த சத்தியாகிரக போராட்டம் இதுக்கு நியாயங்கள் நூத்துக்கு நூறு இருந்தது. அது மட்டும் இல்ல, அன்றைய அரசு வந்து அரச அதிபர்கள் எல்லாம் இடமாற்றம் செய்து சிங்கள மொழி தெரிந்தவர்கள் எல்லாம் தமிழ் பிரதேசங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. இதுக்கு எதிராக அமைதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் எதிர்ப்பையும் தமிழ் மக்கள் தொடர் தேர்ச்சியாக செய்து வந்தாங்க. இதுல மாவை சேனாதிராஜாவும் பத்தொன்பது வயசுல தனது மொழிக்காக இனத்துக்காக அதுல கலந்து கொண்டார். இப்படி அரசியலுக்குள்ள வந்தவரை அந்த அன்றைய போராட்டங்களை கலைக்கிறதுக்கும் அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் சிரிமாமையாருடைய அரசு அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அறுபத்தி எட்டு பேர் அளவுல மூத்த அரசியல்வாதிகளை கைது செஞ்சு சிறையில போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருபது வயதாகும் போது தமிழ் அரசு கட்சியின் இளைஞர் அணியில வந்து mavai senathiraja இணைஞ்சு கொள்றாரு. இந்த போராட்ட குணமெல்லாம் இவர்கிட்ட எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தை செல்வாவிடம் இருந்து தான் கற்றுக்கொண்டாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் ஈழத்தமிழர் இயக்கத்தின் செயலாளராக முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று காலம் வரைக்கும் ஒரு இருள் யுகமாக மாவை சேனாதிராஜாவுடைய வாழ்க்கை அமையுது. போராட்ட குணமுடையவர், அரசு கண்ணை எப்பவும் குத்திருக்கும் இல்லையா, போராட்டம் செய்யறாரு, போராட்டத்தை உருவாக்குறாரு, தூண்டுறாருன்னு பல்வேறு குற்றச்சாட்டுல ஏழு வருஷங்கள் அந்த அரசு மாவை சேனாதிராஜாவை அடக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் சிறை பிடிச்சு வச்சாங்க. mavai senathiraja இதுக்கெல்லாம் அசைந்தவர் இல்லை, இளங்கன்று பயமறியாது இல்லையா, அவரு தன்னை சிறை வாழ்க்கையில வச்சு சமூகத்துக்கான ஒரு இளைஞனாக தன்னை கட்டமைக்க ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகும் பொழுதோ தமிழ் இளைஞர்கள் பேரவையின் செயலாளராக பதவி வகிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பவானி என்ற உறவு பெண்ணை திருமணம் முடிச்சாரு. திருமணம் முடிக்கும் பொழுது முப்பத்தி நான்கு வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்றம் போகலாமே, மக்களுக்காக குரல் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தேர்தலில் போட்டியிட்டவர் தோல்வி அடைஞ்சாரு. பதிமூணாவது நிலையை அடைஞ்சாரு மாவட்டத்துல. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அமிர்தலிங்கம் ஐயா அவருடைய படுகொலையை தொடர்ந்து அந்த வெற்றிடத்துக்கு பாராளுமன்ற பிரவேசத்தை அவர் வந்து அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் நீலன் திருச்செல்வம். இவரோட படுகொலையை அடுத்து அந்த இடத்திற்கு மீண்டும் வந்து தேசியத்தில் இந்த இனத்தினுடைய உரிமைகளை பறைசாற்ற வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மீண்டும் பாராளுமன்றம் போறாரு mavai senathiraja. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக போட்டியிட்டு பாராளுமன்றம் நுழைஞ்சாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதியில பொது தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றம் சென்றாரு. கிட்டத்தட்ட ஏழு தடவைகள் பாராளுமன்றத்துல மிக காத்திரமான பங்களிப்பை தமிழ் சமூகம் சார்ந்து பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இப்போது mavai senathiraja அவங்களுடைய வாழ்க்கை முடிந்து எண்பத்தி ரெண்டாவது வயதுல இறையடி சேர்ந்திருக்கிறாரு. இவருடைய பூத உடலை வைத்தியசாலையில ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றுக்கொண்டதாகவும், தற்போது அவருடைய பூத உடல் மக்கள் பார்வைக்காகவும் அஞ்சலிக்காகவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அவருடைய வீட்டில் வைக்கப்பட்டிருப்பதாகவும், இறுதி கிரிகைகள் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறுவதாகவும் குடும்ப உறுப்பினர்கள் கூறியிருந்தாங்க. இவருடைய பிரிவால் கவலை உறுகின்ற குடும்பங்கள், தமிழ் சமூகம் அனைத்திற்கும் meezantv ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நாமல் ராஜபக்ஷ அவங்க இவங்க வைத்தியசாலையில் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல அவருடைய சோசியல் மீடியால ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். mavai senathiraja அவருடைய உடல் ஆரோக்கியம் மீண்டும் கிடைத்து அவர் ஆரோக்கியமாக வீடு வர வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக சொல்லியிருந்தார். உங்களுடைய பிரார்த்தனைக்கு மிக்க நன்றி. mavai senathiraja மட்டுமல்ல, தமிழ் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, தமிழ் மக்களே அவங்களுடைய சமூக ஆரோக்கியத்தை பற்றித்தான் அதிகம் சிந்தித்ததுண்டு, அதிகம் இழந்ததுண்டு. இவர்களோட உடல் ஆரோக்கியம் குறித்து அக்கறையோடு பிரார்த்தனை செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவங்க ஏனோ மறந்துட்டாரோ தெரியல, இந்த மக்களுடைய அபிலாசைகள் என்ன, அந்த ஒரு விஷயத்துக்காக இவர் பிரார்த்தனை செய்தாரா, ஏதாவது முயற்சிகள் எடுத்தாரா என்ற கேள்வி meezantv வைக்கிற ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஹிந்த ராஜபக்சக்கள் வந்து இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான காலகட்டத்துல வந்து வாழ்ந்தவங்க. இவங்க நினைச்சிருந்தா நிச்சயமாக தமிழ் மக்களுடைய அவலங்களை போக்கியிருக்கலாம், தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்கலாம். மஹிந்த ராஜபக்ச இரண்டு முறை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்தாரு. மிக முக்கியமான பதவிகள்ல வந்து அவங்களோட குடும்ப உறுப்பினர் இருந்தாங்க. அப்ப எல்லாம் இந்த சமூ தமிழ் சமூகங்கள் பற்றி எந்த ஒரு அக்கறையும் வராத நாமல் ராஜபக்சக்கு இப்போது mavai senathiraja அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் குறித்து அக்கறை வந்திருக்கிறது. உண்மையிலே ஒரு தலைவன் என்பது அவன் உருவாக்கப்படுவதில்லை, அவன் பிறக்க வேண்டும். தலைமைத்துவ பண்புகள் என்பது அது பிறப்பில் உருவாக வேண்டும். தமிழ் மக்கள் சம்பந்தனையா என்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமையை இழந்து அந்த துயரங்கள் முடிவதற்குள்ளேயே மீண்டும் ஒரு தலைவரை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எனவே உங்களுக்கான சிறந்த ஒரு தலைவரையும் இறைவன் வழங்க வேண்டும் என்று meezantv பிரார்த்தனை செய்கிறது. உங்கள் உரிமை குரலை ஓங்கச் செய்வதற்கும் ஒலிக்கச் செய்வதற்குமான தமிழ் தலைமை உருவாக வேண்டும் என்ற பிரார்த்தனையும் meezantv முன்வைக்கிறது. எனவே தலைவர்கள் உருவாக்கப்படுவதில்லை என்பதுதான் உண்மை, தலைவர்கள் பிறக்கின்றனர் என்பதுதான் சித்தாந்தம். எவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அது அவனுக்கு இலகுபடுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. mavai senathiraja தமிழ் மக்களுக்காக பல பாத்திரங்களை காத்திரமாக வகித்து மக்கள் அங்கீகாரத்தையும் பெற்று இப்போது அவர் இறைவனடி சென்றிருக்கிறார். எனவே இந்த துயரத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய துயரத்தில் மீசான் டிவியும் பங்கு கொள்கிறது என்று கூறி உங்களுடைய உரிமைக்கான குரல்கள் ஓங்கட்டும், உங்கள் உரிமைக்கான விடியலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று meezantv பிரார்த்தனை முன்வைப்பதோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.